வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சீதாவையும் அருணை வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக அந்த முத்து மீனாவை பிரிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்காங்க. மனோஜை கூப்பிட்டு பேசுகிறாங்க ஃபர்னிச்சர் கடையில் நம்ம விஜயா. இந்த மாதிரி டேய் இங்கே பாரு, முத்து மீனா அந்த வீட்டில் இருக்கணும் நல்லதே கிடையாது. கிட்டத்தட்ட நீ கடனெல்லாம் கிட்டத்தட்ட அடைச்சிட்ட, ஏன்னா அடுத்தாப்புல உன் லெவலே மாறப்போகுது. ஏன் முடிஞ்சால் ரோகிணியை கூட அனுப்பிட்டு அந்த மீத்து மாதிரியே பெரிய ஒரு பணக்காரியை பார்த்து நான் கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறேன். நம்ம வீட்டில் இருக்க அந்த சுருதி வந்து சரியே கிடையாது, மாமியாரை மதிக்கிறதே கிடையாது. நான் எது பண்ணாலும் என்ன ஒரு மாதிரி பார்த்து சிரிக்கிறதும் அது போக வந்து கடுப்பு கிளப்புறதும் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கு. ஆனால் உனக்கு நான் பார்க்க போகிற பொண்ணு அப்படி கிடையாதுடா அப்படிங்கும்போது, ஏம்மா அதெல்லாம் நடக்க போதாம்மா அப்படிங்கும்போது, டேய் அதை நடத்தியே காட்டுவேன், காட்டி தீர்தம் பாரு. நான் ரோகிணிகிட்ட பழையபடி பேசினதுனால நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன் அப்படின்னு அந்த ரோகிணி நினச்சிட்ருக்கா. அப்படியே கிடையாது, கண்டிப்பாக நான் வந்து என்ன செய்வேன், உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைப்பேன். ஆனால் அந்த முத்து மீனாவும் இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா, ஒன்றா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உனக்கு கல்யாணம் நடத்த விட மாட்டாங்க. நீ வசதியாக வாழறதும் அவங்களுக்கு பிடிக்காது. அவங்கள ரெண்டு பேரையும் பிரித்தே ஆகணும் அப்படிங்கும்போது, அதை எப்படிம்மா பிரிக்க முடியும்? அவங்க என்ன நடந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக தான் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. அழகாக செய்யலாம்டா, நான் சொல்லுது மாதிரி நீ பண்ணு, பண்ணுனா கண்டிப்பாக முத்துக்கு கோவம் வரும். கோவம் வந்துச்சுன்னா அதை ஒரு வாய்ப்பாக வச்சு நான் வீட்டை விட்டு அனுப்பி விட்டுறேன். அந்த மீனாவை அதை வச்சு இந்த வீட்டுக்கே வர விடாம பண்ணிடுறேன். அவளும் போயிட்டான்னா இவன் வீட்டில் வந்து ஒழுங்காக சாப்பிட மாட்டான், அங்கங்கே தண்ணி சாப்பிட்டுக்கிட்டு தெருவில் தான் கிடப்பான். இவரும் சொல்லி சொல்லி கடுப்பாகி வீட்டு பக்கத்துலேயே வராதுன்றவார். அந்தளவுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா, முத்து அந்த வீட்டுக்கு வரக்கூடாது, அந்த மீனாவும் முத்து ஒன்றா இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேம்மா. என்னையும் ரோகிணியும் ரொம்பவே கடுப்பு கிளப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போதே, மனோஜ் ரோகிணிக்காக நீ ரொம்ப பரிஞ்சு பேசிகிட்டு இருக்காத, ரோகிணி வந்து உனக்கு சரியான ஆள் கிடையாது, நீ கஷ்டப்படும் போது தாங்கி பிடிக்கிற அளவுக்கு அவளுக்கு ஒன்றுமே கிடையாது. நான் அவ்வளோ சொல்லியிருக்கேன் அவட்ட, நீ வந்து பணக்காரியாகவே இல்லாட்டிலும் பணக்காரி மாதிரி மாறி காட்டுன்னு சொல்லி, அவள் மாறுறது மாதிரிலாம் தெரியலை, அவளுக்கு பெருசாக வேலை எதுவும் இல்லை, அவளை வச்சு நோ யூஸ்டா, பணம் இல்லாத ஆளை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போகிற, கடைசி வரைக்கும் தலை விதியே அப்படின்னு சொல்லி வாழ போகிறியா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் பணக்காரனாக தான் வாழணும் அப்படிங்கும்போது, டேய் நீ பணத்தாலேயே வந்து வாழணும்னு நினைக்கக்கூடியவனா, அது போக நீனும் பெரிய குபேரனாக வரணும்னு நினைக்கக்கூடியவன், அதனால் வந்து கண்டிப்பாக அந்த ரோகிணி செட் ஆகாது. அப்போ முத்து மீனாவை பிரித்தா தானே சரியாக வரும் அப்படிங்கிறான். ஆமாம்மா, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. டேய் இங்கே பாரு, நீனும் மொட்டை சந்தோஷம் சேர்ந்து அந்த அருண் இருக்கான்ல சீதாவோட கொஞ்சம் புருஷன், அவனுக்கு எப்படியாவது கடுப்பை கிளப்பணும், கடுப்பை கிளப்பணுன்னா கண்டிப்பாக உன்னை ஏதாவது செய்வான், செய்யும் போது நான் சொன்னது மாதிரி நீ சொன்னால் போதும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நானும் மொட்டை ச இவர் சந்தோஷம் போய்கிட்டு இருந்தோம். போய்ட்டு இருக்கும்போது வேண்டாததுக்கு நீ முத்து அண்ணன் தானடா, முத்து ஓவராக என்கிட்ட திமிரு பண்ணிகிட்டு இருக்கான், இனிமே பூரா பாருடா, அவள் கொழுந்தியா சீதா இல்லை நீ இல்லை, எல்லாரையும் உங்களை பாடாக தான் படுத்துவேன், உங்களாலலாம் என்னடா பண்ண முடியும், நான் என்ன பண்ணாலும் எங்கள் அண்ணி மீனா அண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க எனக்கு அப்படின்னு மட்டும் நீ சொல்லிடு, அதை வச்சு நான் எப்படி கடுப்பு கிளப்பணுமோ கிளப்பி அந்த மீனாவை வீட்டை விட்டு அனுப்பிடுறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே மொட்டை சந்தோஷம் வா வாண்டடா கூப்பிட்றாரு, தலைவா வாங்க, நைட்டு என்ன உண்டோ நான் ரெடி பண்ணி இருந்துருந்தேன் அப்படிங்கிறாங்க. எப்பா உன் கையிலேருந்து நாலு காசை செலவு பண்ண மாட்டேன், இப்போ என்ன அதிசயமாக ஃபோன் பண்ணி வரலாம் சொல்கிற அப்படிங்கிறாங்க. வாயா அப்படிங்கிறாங்க, வர சொல்கிறாங்க. மனோஜே நீ பேசுகிறதே கனவா நிஜமா நினைக்க வேண்டியதாக இருக்குது. உங்கடெல்லாம் உட்காந்து தண்ணி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோ சரியே வராது அப்படிங்கிறாங்க. ஐயோ தண்ணி சாப்பிட போகிறது இல்லையா, நேராக ஒரு பார்ட்டிக்கு போகிறோம், பார்ட்டிக்கு போயிட்டு நம்ம வந்து போகிறோங்க அப்படிங்கிறாங்க. பார்ட்டிக்கு போனால் அது உண்டு இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த பார்ட்டியில் அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கி கொடுக்காங்க. சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அங்கே சும்மையாவது என்ன செஞ்சுக்கிட்டாங்க, தண்ணியை மேலே தெளிச்சிக்கிறாரு. யார்? மனோஜ். என்னையா ஒரு மாதிரி வாடை அடிக்கே அப்படிங்க. ஒன்றும் இல்லையா வாயா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நேராக கொண்டு போகிறாங்க. அங்கே டூட்டி பார்த்துட்டு இருக்காரு அருண். அருணை பார்த்தோன்னே இறங்கி போகிறாங்க. ஐயோ என்ன நினச்சிட்டு இருக்க, என் தம்பி அந்த வீட்டில் பொண்ணு எடுத்துருக்கான்னு தெரிஞ்சும் நீ பொண்ணு எடுத்துருக்கேன்னா உனக்கு எவ்வளோ திமிரு, என் தம்பியை மீறி நீ எதுவும் பண்ண முடியுமா, என் தம்பி யாருன்னு தெரியுமா, உன் தம்பி நான் பெரியவனா அப்படிங்கிறாங்க. ஆமாய்யா அப்படின்னு சொல்லிட்டு டபார்னு அருண் சட்டையை பிடிச்சிருந்தாங்க. அருண் சட்டையை பிடிச்சோன்னே சரியான கோவம் வந்துடுது. நாலு வாங்கு வாங்குதாங்க. இங்கே வந்து என்ன நடக்குன்னே தெரியாத ஒரு மொட்டை சந்தோஷம் ஓடுதாரு. யோ யோ என்னையா பண்ணுத என்னையா பண்ணுத வாயா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை முத்த ஒரு மாதிரி பேசிட்டான் வச்சுட்டான், அதனால தான் நான் கேட்டேன், மேலே மேலே கை வச்சிட்டான் பார்த்தியா அப்படிங்கிறாங்க. நீ தானே ஏன் முதல்ல கை வச்ச அப்படிங்கிறாங்க. அவன் பேசுனது அப்படி இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஐயோ ஒழுங்கு மரியாதை பேர் அப்படிங்கிறாங்க. முடியாதியா அப்படிங்கிறாங்க. ஸ்டேஷன் நேராக கூட்டி போயிடுறாங்க. அங்கே அருண் போய் சொல்கிறாரு, சார் நான் கோவத்தில் ரெண்டு வாங்க வாங்கிட்டேன் விடுங்க சார், அவரும் எனக்கு சொந்தக்கார மாதிரி தான், நான் பொண்ணு கட்டியிருக்கோம்ல அந்த வீட்டில் தான் என்னாச்சும் பொண்ணு கட்டியிருக்காப்புல, எனக்கு அந்த முத்துக்கும் பிடிக்காதனாலும் எப்படினாலும் சொந்தக்காரர் தான் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கிளம்பிடுறாங்க. சரி தம்பி ஒரு ஒன் ஹவர் வச்சுட்டு கிளம்பிடுறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே ஸ்டேஷனில் சொல்கிறாங்க ஒன் ஹவர் இருந்துட்டு கிளம்பிடுங்க அப்படிங்கிறாங்க. சரி சார் அப்படிங்கிறாங்க. அங்கேருந்தே மனோஜ் வந்து அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க, அம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிட்டேன், என்ன ஸ்டேஷனில் கொண்டு தான் வச்சுருக்காங்க, ஒன் ஹவர் கழிச்சு விடுதேன்ட்டாங்க, நீங்கள் ஆனால் சீன் ஓவராக போடுங்க அப்படிங்கிறாங்க. பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க ஏங்க இந்த கொடுமையை கேட்டிங்களா அப்படிங்கிறாங்க விஜயா. என்னாச்சு விஜயா அப்படிங்கிறாங்க. அந்த முத்தை கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. டேய் முத்து அம்மா கூப்பிட்றா பாரு அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. டேய் உன் பொண்டாட்டி வீட்டில் நல்லா வசதியான வீட்டில் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டேன் அப்படி இப்படின்னு சீனை போட்டாலும் ஆ அதோட போச்சாடா, என் குடும்பத்தில் ஏன்டா இப்படி படாப்படுத்துனாங்க அப்படிங்கிறாங்க. உன் குடும்பத்தில் யார் படாப்படுத்துனா அப்படிங்கிறாங்க. ம் உன் அண்ணங்கிறது காரணத்துக்காக அந்த மனோஜை பாட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறதும், அந்த மனோஜை தூக்கி உள்ளே வைக்கிறதும், இந்த அருண் வேண்டாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் உன் பொண்டாட்டி குடும்பத்துக்கு இந்த குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம், உன் பொண்டாட்டி இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு சரி வராது, என் பிள்ளைக்கு சங்கடப்படும், சரியே வராது அப்படிங்கும்போது என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்க. ஆமாம் அவன் வந்து மனோஜ் என்னெல்லாமோ பண்ணியிருக்கான், பண்ணும்போது எங்கள் மைனி எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எங்கள் மைனி நான் என்ன சொன்னாலும் நம்புவாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கும்போது அத்தை அப்படிலாம் அவர் பண்ண மாட்டார், அவர் ரொம்பவே மாறிட்டார் அப்படிங்கும்போது எங்கே மாறிட்டான், மனோஜ் ஸ்டேஷனில் தான் இருக்கான் அப்படிங்கிறாங்க. நேராக மனோஜ் கூப்பிட்றதுக்கு முத்து போகிறாரு. உடனே சரி தம்பி கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. அந்த அருண் ரொம்ப ஓவராக பண்ணான்டா, எங்கள் அண்ணி எனக்கு என்னனாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க, நான் என்ன பண்ணாலும் இல்லைன்னு பண்ணுவாங்க, நான் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த முத்து ஓவராக பண்ணுறான், அவன் தம்பி சாதாரண டிரைவரு, அவன்லாம் என்கிட்ட முறைச்சி பார்க்குதும் வைக்கிறதும் நான் அந்த வீட்டில் பொண்ணு கட்டுறதை தவிர்த்து வேறு எந்த குறையும் நான் குறைஞ்சி போகல அப்படின்னு சொல்லி சொல்லி என்னை வந்து மேலே வந்து இழுத்தான் அப்படிங்கிறாங்க. அவன் அப்படியா சொன்னான், அவன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறாங்க. டேய் முதல்ல வந்து உன் பொண்டாட்டி தாண்டா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கா, அதை நீ என்ன பண்ணுவ பண்ணு அப்படின்னு உண்மையிலேயே ஏற்றிக்கிட்டு இருக்கான். மீனா மேலே கடுப்பு கிளப்பிட்டு இருக்காங்க. நேராக வீட்டுக்கு போகிறாங்க. மீனா, உன் தங்கச்சி மாப்பிள்ளை என்ன நினச்சிட்டு இருக்கான்? ஆ எனக்கும் மனோஜுக்கும் பிடிக்காம இருக்கலாம், அவன் என் அண்ணன், என் அண்ணனை வந்து இப்படிலாம் பண்ணுமா நான் சும்மா இருக்க முடியாது. உன் தங்கச்சி மாப்பிள்ளைகிட்ட சொல்லி வை, மற்ற ஒருத்தனா தான் நேரில் போய் நான் என்ன பண்ணுவேன் பண்ணியிருப்பேன், சீதாவோட மாப்பிள்ளையாக போனான், நான் அதனால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவர் வேறு சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. மீனா, அப்போ நான் வந்து சொல்கிறதையோ எங்கள் அண்ணன் சொல்கிறதையும் நம்ப மாட்டியா அப்படிங்கிறாங்க. உங்கள் அண்ணனை பற்றி உங்களுக்கே தெரியும் அப்படிங்கும்போது, எங் மீனா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத அப்படிங்கும்போது விஜயாவுக்கு சரியான கோவம் வருது. என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த வீட்டு பிள்ளைகள நீ வந்து வேறு வேறு இது பண்ணி பார்க்க, என் பிள்ளைய எனக்கு பிடிக்காம தான் இருக்கும், முத்தை நான் பேசாமல் இருக்கலாம் வைக்காமல் இருக்கலாம், அதுக்காக வந்து நீ ஒரு வீட்டிலேருந்து வந்து இந்த வீட்டை ராஜ்யம் பண்ணணும்னு நினைக்கியோ, அது போக உன் தங்கச்சி க க பொண்ணு கட்டின வீட்டை பெருசாக பேசிட்டு எங்கள் வீட்டை இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காது, ஒரு நிமிஷம் இந்த வீட்டில் கூடாது, வீட்டை விட்டு வெளியே போ அப்படி அப்படிங்கிறாங்க. விஜயா சும்மா இரு அப்படிங்கும்போது, இல்லைங்க தெரியாது, நீ வீட்டை விட்டு வெளியே போனால் வெளியே போ அப்படிங்கிறாங்க. முத்து எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. என்னங்க உங்கள் அம்மா இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் வெளியே போகிறேன்னு சொல்கிற போது மூச்சே காட்டல அப்படிங்கும்போது அமைதியாகவே இருக்காங்க. மீனா சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் அம்மா வெளியே போங்கன்னு சொல்கிறதுக்கும் நீங்கள் அமைதியாக இருக்கிறதுக்கும் அப்போ நானும் வீட்டை விட்டு தான் போகணுமா அப்படிங்கிறாங்க. தயவுசெய்து பேர் மீனா, உங்களால் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றாரு. மீனா அழுதுகிட்டே அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. என்னடி ஆச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாமே வந்து சீதா கல்யாணம் பண்ண வீட்டால் தாம்மா வருது பிரச்சனை அப்படிங்கும்போது, இதைத்தானாடி மாப்பிள்ளை முன்னாடியே சொன்னார், அந்த அருண் சரி கிடையாது, பொண்ணை கொடுக்க வேண்டாம் பொண்ணை கொடுக்க வேண்டாம்னு சொன்னோம்ல அப்படிங்கும்போது, ஏம்மா இப்போ அருணால் பிரச்சனை இல்லைம்மா, இப்போ என் மாமியாரும் என் மாப்பிள்ளையோட அண்ணனும் சேர்ந்து என்னையும் மாப்பிள்ளையும் பிரிக்கணுக்குள்ளே வேலை பார்க்காங்க, இதுக்கு இவருக்கு புரிய மாட்டேங்குது, அவங்க அம்மா வீட்டை விட்டு வெளில போங்கங்கிறாங்க, இவர் மூச்சே கட்டாமல் இருக்காரு அப்படி, மாப்பிள்ளை ஒன்றுமே சொல்லலையா அப்படிங்கிறாங்க. உன் மாப்பிள்ளை ஒன்றுமே சொல்லலம்மா, அதானம்மா ரொம்ப கடுப்பில் வந்துட்டேன் அப்படிங்கும்போது, சரிடி நீ கிளம்பி வீட்டுக்கே போ அப்படிங்கிறாங்க. எங்கம்மா போக சொல்கிற, அந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாதுன்றாங்க, நீ எங்கே போக போகிற அப்படிங்கிற, எங்கே எங்கே போக சொல்கிற அப்படிங்கிறாங்க. அது என்னடி உன் வீடு அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் இருக்கலாமா இல்லை வேறு எங்கேயாவது போயிடலாமா அப்படிங்கிறாங்க. என்னடி இப்படி சொல்கிற, மாப்பிள்ளைக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி மீனாவோட அம்மா முத்துக்கு கால் பண்ணுறாங்க. ஃபோனையும் எடுக்கலை. முத்து சரியான கோவத்தில் இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, டேய் முத்து இப்போ நீ கூட்டு வா, உங்கள் அம்மா பேசுனது தப்பு, அந்த பிள்ளை என்ன செய்யும் அருண் பண்ணதுக்கு அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, டேய் முத்து உன் பொண்டாட்டி இந்த வீட்டில் வரக்கூடாது, அப்படி வந்தான்னா இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்குமே உரி தான் வரும் அப்படின்னோடனே, சரி ரைட்டு மீனாவும் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து நினச்சி வண்டியை பார்த்து போயிடுறாரு. அப்போது செல்வத்துக்கு வெளியூர் ஆஃபர் ஒன்று வருது. இந்த மாதிரி பாம்பே வரைக்கும் போகணும் வைக்கணும், எப்படியும் ஒரு வாரம் அங்கே இருக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செல்வம் அங்கே போகிறதுக்கு ரொம்ப யோசிக்காரு. ஏன்னா செல்வமா செல்வம் வீட்டம்மா மாசமாக இருக்காங்க, அதை யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே என்னடா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை என் வீட்டம்மா மாசமாக இருக்கா, இப்படி இருக்க நேரத்தில் வெளியூர் ஆஃபர் வருது, நீ போய்ட்டு வரையா முத்து அப்படிங்கும்போது, சரி நான் போகிறேன் அப்படிங்கிறான். டேய் போய்ட்டு வந்துடுவியா அப்படிங்க. அழகாக போய்ட்டு வரேன், வீட்லேயும் கொஞ்சம் மன உரியாக இருக்குது, மீனா என் வீட்டில் தான் இருக்கா, இந்த அருணால் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு நடந்தது சொல்கிறாங்க. அப்படியா இப்போவும் இப்படி தான் போய்ட்டுருக்கா, அவன் சொந்தக்காரன் ஆகிட்டான், ஓரளவு மறந்து கிறந்து போங்க அப்படிங்கிறாங்க. நான் மறந்து போகணும்னு நினச்சாலும் அவன் விட மாட்டான் போல், சரி நான் கொஞ்ச நாளைக்கு அங்கே போய்ட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி அங்கே போயிடுறாரு. இப்படி பாம்பேக்கு போயிடுறாரு, முத்து ஆஃபருக்கு போயிடுறாரு. இப்படியா இருக்குது. விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். இந்த மீனாவை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பணும் அனுப்பணும்னு நினச்சேன், அனுப்பியாச்சு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க. சிந்தாமணி நான் வந்து பிளான் பண்ணி மீனாவையும் முத்தையும் பிரிச்சுட்டேன், மீனாவை என் வீட்டுக்கு அனுப்பிட்டேன். முத்து ரொம்ப கடுப்பாகி வீட்டு பக்கமே வர்றதில்ல. அப்பாட்ட கேட்டால் வெளியூர் ஆஃபர் போயிருக்கான்னு சொல்லுதாரு. ஆனால் வெளியூருக்கு போயிருக்க மாட்டான், மீனா இல்லைல்ல, அங்கங்கே தண்ணி சாப்பிட்டுட்டு அங்கங்கே தெருவில் தான் கிடப்பான் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சு சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கீங்க மாஸ்டர், உங்களுக்கு நான் சிறப்பாக பார்ட்டி வைக்கிறேன். உங்களுக்கு அந்த தாமரை செயின் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அதே மாதிரி தாமரை செயின் நான் வாங்கிட்டு வரேன் வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், அந்த ரோஹிணியால் நான் அசிங்கப்பட்டது போதும் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் அவங்க வந்து யார்கிட்டயோ வாங்கி லாபம் கிடைக்குன்னு வாங்கி கொண்டு கொடுத்துருக்காங்கன்னா அப்படி இல்லை, நீங்கள் வாங்க, நான் உங்கள் முன்னாடியே காசு கொடுத்து கடையில் வாங்கி தரேன், புதுசு வாங்கி தரேன் மாஸ்டர் அப்படிங்கிறாங்க. சரி நான் வரேன் அப்படிங்கிறாங்க. அங்கே சிந்தாமணி விஜயாவுக்கு பயங்கரமாக பார்ட்டி வச்சு செயின்லாம் வாங்கி கொடுக்காங்க. சிந்தாமணி எதை நினப்பில் வாங்கி கொடுக்காங்க? மீனா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, முத்து பாம்பே போயிட்டு பாம்பே போயிட்டார். ஆனால் இவங்க வந்து எங்கேயோ கிடக்காங்க. முத்துக்கு மீனாவுக்கும் சம்மந்தம்லாம் போக போகுது, தொழிலே அவங்க பண்ண முடியாது. மீனா தொழில் பண்ணுறது எல்லாமே முத்து இருக்கிறனால தானே, முத்து இல்லைன்னா தான் பண்ணவே முடியாது அப்படிங்கிற எண்ணத்தில் விஜயாவுக்கு எல்லாமே பண்ணுறாங்க. இங்கே அண்ணாமலை வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி முத்துட்டு கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அவனுக்கு, அவன் வரும்போது வருவான், நீங்கள் எதுக்கு ஒரி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்க. விஜயா அவன் வெளியூர் போயிருக்கான். வெளியூர் போயிருக்கானா? அவன் எங்கே வெளியூர் போகிறான், இங்கே தான் கார் ஸ்டாண்டில் எங்கேயாவது இருப்பான் அப்படிங்கிறாங்க. நீ அப்படி நினச்சிட்டு இருக்க வேண்டியதான், மீனா மேலே உள்ள கோவத்தில் எங்கேயோ போயிட்டு நினச்சிட்டு இருக்கியா, அப்படிலாம் போகல, அவனுக்கு ஒரு ஆஃபர் வந்துருக்கு போயிருக்கான், அதான் மீனாட்ட ஃபோன் பண்ணி பேசுடா, இந்த மாதிரி உன்னை கூப்பிட வரலன்னு நினைக்காத, நான் வந்து ஆஃபர் போயிருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல சொன்னேன் அப்படிங்க. ஏங்க நீங்கள் வேறங்க சும்மா இருங்க, முத்துக்கு ஃபோன் பண்ணி அவள் வந்து இந்த வீட்டுக்கே வேண்டான்னு சொல்ல சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. விஜயா வாயை மூடிக்கிட்டுரு, மீனா இல்லாத நான் மறுநாள்லேருந்து வேலைக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ச சமையலுக்கு ஆள் வைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கோமே, இப்படி இருக்கும்போது இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது, ஏங்க மீனா சமைக்கலைன்னா வேலை செய்கிறவங்க சமைக்க போகிறாங்க அப்படிங்கிறாங்க. மீனா சமைச்சு தரும்போது அவ்வளோ ருசியாகவும் அவ்வளோ மணமாகவும் அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்துச்சு. இப்போ யாரோ சமைக்கும் போது வந்து அது எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுபோக மீனாட்ட உள்ள ருசியை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது மனசார நம்ம குடும்பத்தில் உள்ள ஆளுன்னு சொல்லி சமைச்சு தரும். அப்பேற்பட்ட பிள்ளை வீட்டில் அவ்வளோ வேலையும் செய்கிற பிள்ளைய நீங்கள் வந்து அசால்ட்டாக சொல்கிற அப்படிங்க. ஏங்க அதாங்க முக்கியம், அதுக்கு ரெண்டு பேர் கூட வச்சுக்கலாம். மனோஜை எந்த பாடுபடுத்தியிருக்கான் அந்த அருண், அதுக்கெல்லாம் காரணம் அந்த மீனாவும் மீனா குடும்பமும் தானே. அந்த மீனா அந்த வீட்டுக்கு வரவே கூடாது அப்படிங்கும்போது சரி ரைட்டு முத்து வரட்டும், நம்மளே போய் சேர்ந்து போய் கூப்பிட்டு வந்துடலான்னு சொல்லி அண்ணாமலை நினைக்காரு மனசுக்குள்ளே. இப்படியே இருக்குது. இந்த சூழ்நிலையில் விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷம். பார்வதி வீட்டில் போய் ரொம்ப சிரித்து களமாக பேசுதாங்க. அப்போ பார்வதி சொல்லுதாங்க, விஜயா உனக்கு மீனா இருந்தான்னா மதிய நேரத்தில் தேடி கொண்டு சாப்பாடு கொடுப்பா, இப்போ நீ கடையில் வாங்கி சாப்பிடுத இல்லை என் வீட்டில் சாப்பிடுத, மீனா அளவுக்கு பாசமாக யாரும் இருக்க முடியாது. உன் வீட்டில் இன்னும் ரெண்டு மருமகம் இருக்காங்க, அடுப்பாங்கரை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் தெரியலம்பாங்க. ரோகிணி நாலு நாளைக்கு சமைச்சு சாப்பிட்டா அதோடு சரி. ஆனால் சுருதி சுருதிக்கு அந்த சமையல் கட்டு பக்கமே தெரியாது. அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டது மீனா தான். மீனாவை நீ வந்து வேண்டாங்க, நீ பிறகு ரொம்ப கஷ்டப்படுவ பார்த்துக்கோ, நான் ஒன்னி மாதிரி கூட நடத்தலை, சாதாரணமாக தான் நடத்தினேன். என் மருமகன் என் மகனை கூப்பிட்டு போயிட்டான். அதே மாதிரி நீ ஓவராக பண்ணனா உன் மற்ற ரெண்டு மக்களையும் கூப்பிட்டு மருமக்க மாதிரி போயிட்டாங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. யார் போனாலும் என் மனோஜ் போக மாட்டான், நான் மனோஜுக்கு வசதியான வீட்டில் நான் கல்யாணம் பார்த்து வைக்க போகிறேன் அப்படிங்கும்போது, அதான் அந்த மீத்து பிள்ளை வீட்டில் வந்து உனக்கு சரி வராதுன்னு சொல்லிட்டியே, ரவியை தான் ரொம்ப விரும்புகிறா வேண்டான்னு சொல்லிட்டியே அப்படிங்கிறாங்க. மீத்து இல்லைன்னா என்ன, ராஜேஸ்வரி மூலமாக சொல்லி பெரிய பணக்காரியை பார்த்து என் மகன் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கும்போது, அதுக்கு ரோகிணி வீட்டு விட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் போவா, அதுக்கு போக வைக்கக்கூடிய வேலைகளையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏன் இந்த முத்து மீனா பிரிக்க தெரிஞ்ச எனக்கு இந்த ரோகிணியும் மனோஜ் என்னை பிரிக்க தெரியாதா அப்படிங்கும்போது விஜயா பையங்களையும் பொண்ணையும் ம மருமக்குமாரையும் வாழ விட்டு பார்க்கணும், இப்படி பிரித்து விட்டு பார்க்கக்கூடாது அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு தெரியாது, இப்படிலாம் பண்ணாமல் இருக்கவே தான் ஒரே பையனை விட்டுக்கிட்டு ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருக்க அப்படிங்கும்போது பார்வதி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பார்வதி அழுவுத அப்படிங்கும்போது இப்படிலாம் நீ பேசாத விஜயா, இருக்கும்போது யாரோட அருமையும் தெரியாது, என் வீட்டுக்காரன் நான் எவ்வளோ வசவு விடுவேன், அவர் இல்லாத போது நான் எவ்வளோ சங்கடப்படுறதை நீ பார்த்துட்டு தானே இருக்க, நீ மட்டும் இந்த வீட்டுக்கு வரலை என்கிட்ட பேசலை வைக்கலன்னா நான் எவ்வளோ ஃபீல் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நினச்சிட்டு இருக்காத, பணம் இருந்தால் எல்லாமே வந்துடும் அப்படிங்கிறாங்க. உன்கிட்ட பணம் இல்லையா, இப்போ நீ சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னா நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், எனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. அதானே நீ வந்து மற்றவங்கள பற்றி எப்படி நினைப்ப அப்படிங்கிறாங்க. இங்கே அப்படி நாட்கள் நகருது. முத்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே அண்ணாமலை சொல்கிறாங்க, டேய் முத்து போய் மீனாவை கூட்டு வா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அவளை வரட்டும் அப்படிங்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, ஏங்க அவளும் வரக்கூடாது இவளும் கூடக்கூடாது அப்படிங்க. விஜயா நீ சும்மா இரு அப்படின்னுட்டு இருக்காங்க. இல்லைங்க முத்து செய்கிறது அந்த விஷயத்தில் சரி அப்படி இப்படிங்கிறாங்க. அண்ணாமலைக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அண்ணாமலை வீட்டுக்கு பார்க்க போகிறாங்க. அந்த நேரத்தில் வீடு பூட்டி இருக்குது. மீனா வீட்டிலேருந்து மீனா சித்தி வீட்டுக்கு போயிடுறாங்க. மனசு சரியில்லாமல் அங்கே போயிருக்காங்க. பக்கத்தில் நான் வந்தால் வந்ததாக சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எப்படியா இருக்குது. இங்கே முத்தும் கார் ஸ்டாண்டுக்கு போகிறாரு வைக்காரு. மீனாவை பார்க்கலாமா போகலாமா அப்படின்னு மனசுக்கு தோணுது. ஆனாலும் மீனா நம்ம மேலே நினப்பு இல்லாமல் தானே இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மீனா அங்கே மாசமாக இருக்காங்க. அதனால் வந்து அங்கங்கே அலையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சித்தி வச்சிடுறாங்க. இவருக்கு கால் பண்ணி கால் பண்ணி பார்க்காங்க முத்துக்கு. முத்து நம்பர் நம்பர் வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காரு. அதனால் வந்து கால் வரமாட்டேங்குது. முத்து அதை பார்க்கவே இல்லை. மீனா நம்மளுக்கு ஃபோன் கூட பண்ணலைல்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அப்போ பக்கத்து வீட்டில் போய் கேட்காங்க, இந்த மாதிரி வீட்டில் ஆள் இல்லையா அப்படிங்கும்போது அவங்க சித்தி வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி வீட்டுக்கு கால் பண்ணி நான் முத்து பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. மருமகனே உங்களுக்கு மீனா கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறா, இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபோனையும் எடுக்க மாட்டேறீங்க அப்படிங்க. ஐயோ கோவத்தில் பிளாக் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாத்தா அப்படிங்கிறாங்க. ஒரு சந்தோஷமான செய்தி, நீங்கள் அப்பா ஆயிட்டீங்க அப்படிங்கிறாங்க. என்னத்த சொல்கிறீங்க? ஆமாப்பா அத்தை ஆகிட்டீங்க, இங்கே இங்கே அத்தை அப்பாவாயிட்ட நீங்கள். மீனா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தா, அவங்க அம்மாவையும் அவங்களும் வந்திருந்தாங்க. டபார்னு இப்படி ஒரு சூழ்நிலைங்கும் போது டபார்னு அங்கங்கே அலையக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வாரம் இருக்கட்டும், மாப்பிள்ளை வந்த பிறகு காரில் கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வச்சோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷம் தான், நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தை யார்ட்டையாவது சொல்லணுமேன்னு சொல்லிட்டு ரவிக்கு கால் பண்ணுறாங்க. ரவி எடுக்கல. சுருதிக்கு கால் பண்ணால் சுருதி எடுத்துடுறாங்க. என்ன முத்து என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. மீனா வந்து மாசமாக இருக்காளாம், வீட்டில் சொல்ல எனக்கு வெக்கமாக இருக்குது, நீ கொஞ்சம் சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. ஆ சரி முத்து நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டூடியோலேருந்து வந்து வீட்டில் விஜயாட்ட நடந்ததை சொல்கிறாங்க. ஆன்ட்டி மீனா வந்து மாசமாக இருக்காங்களா, அதனால் வந்து காரில் கூப்பிட வர சொல்கிறாங்க, அதை வீட்டில் எல்லோரும் சொல்லணும்னு சொல்லி முத்து தான் சொன்னார் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ரொம்பவே ஆடி போகிறாங்க. ஆஹா, இந்த மீனாவை இந்த வீட்டை விட்டு நிரந்தரமாக அனுப்பலான்னு பார்த்தேன், இனிமேல் இந்த வீட்டை விட்டே அவள் போக மாட்டா போலுக்கே அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.